ஓகே பிள்ளை, நம்ம இன்னைக்கு என்ன எஸ்ஐ பார்க்க போறோம்னா, அதாவது வானிலை காரணிகளில் உள்ள வெப்பநிலை பற்றி பார்க்க போகிறோம். கேள்வி பார்த்தீங்கன்னா, உயிர்முறைமைகளில் வெப்பநிலையின் செல்வாக்கை விளக்குக. உயிர்முறைமைகளில் வெப்பநிலையின் செல்வாக்கை விளக்குக. இதான் நீ பார்க்க போகிற எஸ்ஏவாக இருக்குது. ரைட், இதுக்கான அறிமுகத்தை பார்த்தீங்கன்னா பிள்ளை, இந்த கேள்வியை பாருங்க பிள்ளை, உயிர் முறைமைகளில் வெப்பநிலையின் செல்வாக்கை விளக்குக. அவ என்ன கேட்குறாங்க, அதில் மெயினான ஒரு கருப்பொருள் என்ன இருக்குன்னா எது? வெப்பநிலை. அவ வெப்பநிலைக்கான ஒரு அறிமுகத்தை நீங்கள் கொடுக்க போறீங்க. ரைட், பிள்ளை பார்த்தீங்கன்னா அறிமுகம் கொடுத்தோம்னா இந்த கேள்விக்கு, வெப்பநிலை என்பது வளியிலுள்ள சூடான குளிரான தன்மையே வெப்பநிலையாகும். வெப்பநிலை என்பது வளியிலுள்ள சூடான குளிரான தன்மையே வெப்பநிலையாகும். ஆகவே இந்த கேள்விக்கு நாம இந்த விளக்கத்தை நம்ம கொடுக்க முடியும். ரைட், பார்த்தீங்கன்னா ஓகே, அறிமுகம் சரி. இப்போ ஒவ்வொரு பாயிண்டாக பிரதிட்டு நாம அதுக்கான விளக்கங்களை கொடுப்போம். ரைட், முதலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், ரைட், வித்து முளைத்தலில் செல்வாக்கு செலுத்தல். வித்து முளைத்தலில் செல்வாக்கு செலுத்துதல். பிள்ளை பார்த்தீங்கன்னா இந்த வெப்பநிலை வந்து வித்து முளைக்கிறதுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணியாக இருக்குது. பிள்ளை பார்த்தீங்கன்னா விளக்கத்தை, ஒரு வித்து முளைப்பதற்கு நீர், ஒட்சிசன் மற்றும் வெப்பநிலை அவசியமாகும். நீர், ஒட்சிசன், வெப்பநிலை அவசியமாகும். வித்துக்களுக்கு நீரும் ஒட்சிசனும் போதுமான அளவு கிடைத்த போதும் சிறப்பான வெப்பநிலை கிடைக்காவிடின் அவ்வித்து முளைக்க மாட்டாது. வித்துக்கு இந்த மூன்று காரணிகளில் ஒன்று கிடைக்காவிடினும் வித்து உறங்கு நிலையை அடையும். பிள்ளை பார்த்தீங்கன்னா பிள்ளை, இந்த வெப்பநிலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வித்துக்களுடைய வித்து முளைத்தலுக்கு வந்து இந்த வெப்பநிலை வந்து முக்கிய ஒரு காரணியாக இருக்குது. பிள்ளை பார்த்தீங்கன்னா ஒரு வித்து முளைக்கணும்னா கட்டாயமாக மூன்று காரணிகள் தேவை. முதலாவது நீர் தேவை, அப்புறம் ஆக்சிஜன், அப்புறம் வெப்பநிலை. இந்த மூன்று காரணியில் ஏதாவது ஒரு காரணியை அந்த வித்துக்கு கிடைக்காம இருந்தா என்ன நடக்கும்னா அந்த வித்து முளைக்காது. மாறாக என்ன செய்யணும், அந்த வித்து வந்து உறங்கு நிலையை அடையும். பார்த்தீங்கன்னா எப்போ இந்த மூன்று காரணிகளும் சிறப்பாக கிடைக்கப்படுதோ அப்போ தான் இந்த வித்து வந்து முளைக்க ஆரம்பிக்கும். அது கட்டாயமான வித்து முளைக்கிறதுக்கு வந்து வெப்பநிலை முக்கியமாக செல்வாக்கு செலுத்தும். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பிள்ளை, தாவர ஒளித்தொகுப்புக்கு செல்வாக்கு செலுத்துதல். தாவர ஒளித்தொகுப்புக்கு செல்வாக்கு செலுத்துதல். பிள்ளை பார்த்தீங்கன்னா தாவரங்களில் ஒளித்தொகுப்பு நொதியங்களினால் கட்டுப்படுத்தப்படுகின்றது. வெப்பநிலை குறைவடையும் போது ஒளித்தொகுப்பு நொதியங்களின் தொழிற்பாடு குறைவடைவதால் ஒளித்தொகுப்பு வீதம் குறைவடையும். வெப்பநிலை அதிகரிக்கும் போது ஒளித்தொகுப்பு நொதியங்களின் தொழிற்பாடு அதிகரித்து ஒளித்தொகுப்பு வீதம் அதிகரிக்கும். பிள்ளை பார்த்தீங்கன்னா விளக்கத்தை பார்த்தீங்கன்னா பிள்ளை பார்த்தீங்கன்னா இந்த ஒளித்தொகுப்பு வந்து சிறப்பாக நிகழும்னா அதாவது ஒளித்தொகுப்பு வந்து சிறப்பாக நடைபெறணும்னா சிறப்பான வெப்பநிலை இருக்கணும். சிறப்பு வெப்பநிலை இருக்கும்போது தானது அந்த ஒளித்தொகுப்பு வந்து ஒளித்தொகுப்பு நொதியங்கள் வந்து தூண்டப்பட்டு என்னது தாவர ஒளித்தொகுப்பு வந்து சிறப்பாக நிகழும். அதே மாதிரி வெப்பநிலை வந்து சிறப்பு வெப்பநிலையோட குறைஞ்சினா ஒளித்தொகுப்பு நொதிய தொழிற்பாடு வந்து குறைவடையும். அப்போ ஒளித்தொகுப்பு நொதிய தொழிற்பாடு குறைவடையும் போது தாவர ஒளித்தொகுப்பு வீதம் வந்து குறைவடைய போகுது. ஆகவே தாவரத்தில் சிறப்பாக ஒளித்தொகுப்பு நடைபெறணும்னா கட்டாயம் என்னது வெப்பநிலை தேவை. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பிள்ளை, சுவாச செயல்முறையில் செல்வாக்கு செலுத்துதல். சுவாச செயல்முறையில் செல்வாக்கு செலுத்துதல். இப்படி பார்த்தீங்கன்னா தாவரங்களில் நிகழும் சுவாச செயல்முறை, தாவரங்களில் நிகழும் சுவாச செயல்முறை நொதியங்களினால் கட்டுப்படுத்தப்படுகின்றது. நாம் பார்த்தோம்லே ஒளித்தொகுப்பு எப்படி நொதியங்களால் கட்டுப்படுத்தப்படுதோ அதே மாதிரி தான் தாவரங்களில் வந்து சுவாச செயல்முறை என்னது நொதியங்களால் கட்டுப்படுத்தப்படுது. ரைட். வெப்பநிலை அதிகரிக்கும் போது சுவாச வீதம் அதிகரிக்கும். சிறப்பு வெப்பநிலையை விட வெப்பநிலை அதிகரிக்கும் போது சுவாச வீதம் குறைவடையும். இப்போ பார்த்தீங்கன்னா சாதாரண பார்த்தா சுவாச வீதத்துக்கு வந்து வெப்பநிலை செல்வாக்கு செலுத்தும். ஆனால் சிறப்பு வெப்பநிலை காணப்படும் போது தான் அந்த சுவாச செயல்முறையில் பங்கெடுக்கிற நொதிய தொழிற்பாடு வந்து சிறப்பாக இருக்கும். அப்போ சிறப்பு வெப்பநிலை காணப்படும் போது நொதிய தொழிற்பாடு சிறப்பாக இருக்கும். சுவாசத்துக்கு பங்களிப்பு செய்யக்கூடிய நொதிய தொழிற்பாடு சிறப்பாக இருக்கும். அப்போ நொதிய தொழிற்பாடு சிறப்பாக இருந்துச்சுன்னா கட்டாயம் என்னது சுவாச வீதம் சிறப்பாக நிகழும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு சிறப்பு வெப்பநிலை தான், ஒரு குறித்த ஒரு சிறப்பு வெப்பநிலையில தான் சுவாச வீதம் நிகழும்னா சிறப்பு வெப்பநிலை கூடினாலும் அல்லது குறைந்தாலோ சுவாச வீதம் பாதிப்படைய போகுது. அவை சிறப்பு வெப்பநிலை தான் என்னது தாவரங்களில் வந்து சுவாச வீதம் வந்து சிறப்பாக நிகழும். ஆகவே சுவாச வீதம் வந்து சிறப்பாக நிகழும்னா சிறப்பு வெப்பநிலை நிலவ வேண்டும். சிறப்பு வெப்பநிலையோட கூடினாலோ இல்லாட்டி குறைஞ்சாலோ சுவாச வீதம் பாதிப்படைய போகுது. ஏன்னா சிறப்பு வெப்பநிலையை விட வெப்பநிலை கூடினாலும் குறைஞ்சாலும் நொதிய தொழிற்பாடு பாதிப்படைய போகுது. இதனால என்னது தாவரத்துல இருந்து சுவாச செயல்முறை வந்து பாதிப்படைய போகுது. இதே ஓகே, நம்ம அடுத்த பாயிண்ட் பார்ப்போம். பூக்கள் பூத்தலில் செல்வாக்கு செலுத்துதல். பூக்கள் பூத்தலில் செல்வாக்கு செலுத்துதல். இப்படி பார்த்தீங்கன்னா இந்த வெப்பநிலை வந்து தாவரங்களில் பூக்கள் பூத்தலையும் செல்வாக்கு செலுத்தும். இல்லை பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், குறைந்த வெப்பநிலையில் கோவா, பீட்ரூட், கரட் போன்ற தாவரங்களில் பூக்கள் பூக்கிறதுக்கு இந்த குறைந்த வெப்பநிலை தேவை. பார்த்தீங்கன்னா இந்த கோவா, பீட்ரூட், கரட்டில் அந்த தாவரங்களில் வந்து இந்த பூக்கள் பூக்கணும்னா குறைந்த வெப்பநிலை காணப்படணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தக்காளியில் காய்கள் தோன்ற இரவு வெப்பநிலை வளமா 15 பாகசியிலிருந்து 17 பாகசி வரை இருக்கணுமா. அப்போ தக்காளி தாவரத்தில் வந்து காய்கள் தோன்ற, இந்த காய்கள் தோன்றதுக்கு வந்து இரவு வெப்பநிலை எவ்வளோ இருக்கணுமா, 15 பாகசிலேருந்து 17 பாகசிக்கு இடையில இந்த வீச்சுக்குள்ளே இருக்கணுமா. ரைட். அது பார்த்தீங்கன்னா பதிய வளர்ச்சி காலத்தில் தாழ வெப்பநிலையை வழங்கும் போது பார்லி, கோதுமை போன்ற தாவரங்கள் பூக்கும். பார்த்தீங்கன்னா இந்த பதிய வளர்ச்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்லி கோதுமைக்கு வந்து எப்படியா குறைவான வெப்பநிலை, தாழ் வெப்பநிலை வழங்கும் போது தான் இந்த பார்லி கோதுமை உள்ள பூக்கள் வந்து பூக்க போகுது. ரைட். அது பார்த்தீங்கன்னா நெல் போன்ற தாவரங்கள் வந்து அப்போ இந்த நெல் தாவரம் வந்து பூக்கும்னா கட்டாயம் என்னது அதிக வெப்பநிலை தேவை. அவை உயர் வெப்பநிலையில் சோளம் நெல் போன்ற தாவரங்கள் பூக்கும். அப்போ சோளம் நெல் தாவரங்களில் வந்து பூக்கள் பூக்கிறதுக்கு எப்படி வெப்பநிலை தேவை? உயர்வான வெப்பநிலை தேவை. கோவா பீட்ரூட் கேரட்டுக்கு வந்து குறைந்த வெப்பநிலை தேவை. தக்காளியில் காய்கள் தோன்றதுக்கு வந்து இரவு வெப்பநிலை வந்து 15 பாகசியிலேருந்து 17 பாகசி வரைக்கும் வீச்சில் இருக்கணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா பார்லி கோதுமை போன்ற தாவரங்களில் வந்து பூக்கள் தோன்றதுக்கு வந்து எப்படி தாழ் வெப்பநிலை இருக்கணும். அதே மாதிரி நெல் சோளம் போன்ற பயிர்கள் வந்து பூக்கிறதுக்கு வந்து எப்படி உயர்வான வெப்பநிலை காணப்படணும். அப்போ தான் இந்த தாவரங்களில் பூக்கள் பூக்க போகுது. ஓகே, அவை தாவரங்களில் பூக்கள் பூத்தலுக்கு வந்து எது கட்டாயமாக வெப்பநிலை வந்து செல்வாக்கு செலுத்த போகுது. அடுத்த பாயிண்ட் பார்த்தோம்னா ஆவியீர்ப்பு வீதத்தை பாதிக்கும். ஆவியீர்ப்பு வீதத்தை பாதிக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா தாழ்வெப்பம் நிலவும் போது ஆவியீர்ப்பு வீதம் குறைபடுவதனால் பயிர் செழிப்பாக வளரும். அதேவேளை உயர் வெப்பநிலை நிலவும் போது ஆவியீர்ப்பு வீதம் அதிகரிக்கும். இதனால் பயிர் தற்காலிக வாடும் நிலைக்கு ஆளாகும். இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் வந்து அதிகமான வெப்பநிலை நிலவனுச்சுன்னா, ஒரு நாளில் வந்து அதிகமான வெப்பநிலை நிலவனுச்சுன்னா இந்த பயிர் தாவரங்கள் வந்து ஆவியீர்ப்பு வீதம் வந்து அதிகரிக்கும். அப்போ ஆவியீர்ப்பு வீதம் அதிகரிச்சுன்னா தாவரம் வந்து அதிகமான நீர் வந்து நீராயம் மூலம் இழக்கும். அப்போ இழஞ்சினா அந்த நீர் இந்த தாவரம் எப்படி இருக்குமா, நேரம் போக போக அதோட நீர் சதவீதம் குறைஞ்சி இப்படி தற்காலிக வாடல் நிலைக்கு உள்ளாகும். அப்போ அதிகமான ஆவியீர்ப்பு நடைபெற்றுச்சுன்னா என்ன நடக்கும், அந்த தாவரம் வந்து நீரை இழந்து அது ஒரு வாடல் நிலைக்கு ஆளாகும். இதனால விளைச்சல் குறையதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெப்பநிலை குறைவா தாழ் வெப்பநிலை, அது குறைவான வெப்பநிலை அந்த சூழலில் காணப்படுமாயின் அங்கே வந்து நிலக்கூடிய ஆவியீர்ப்பு வீதம் வந்து குறைவும். அப்போ இதனால தாவரத்திலேருந்து வெளியேறக்கூடிய நீரின் அளவு வந்து குறைவடையும். அவை இதனால தாவரம் வந்து இழக்கிற நீர் அளவு குறையிறதுனால தாவரம் செழிப்பாக இருக்கும். அவை தரமான விளைச்சல் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இப்படி அவை இந்த ஆவியீர்ப்பு வீதத்தை பாதிக்கிறதுக்கு இந்த வெப்பநிலை வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணியாக இருக்குது. இப்படி ஆவியீர்ப்பு வீதம் சிறப்பாக நிகழ்ந்துச்சுன்னா தாவரம் வந்து மண்ணிலேருந்து அதிகமான போஸ்ட் மரங்கள் பெற்றுக்கொள்ளும், அது ஒரு கதை, அது ஓகே. ஆனால் அதிக அளவுக்கு மீத அளவுக்கு அதிகமாக ஒரு நாளில் சூரிய வெப்பம் கிடைக்கப்பட்டுச்சுன்னா அப்போ ஆவி வீதமும் அதிகரிக்கும். அவை தாவரத்திலிருந்து இழக்கப்படுற நீரின் அளவு வந்து அதிகரிச்சுன்னா கட்டாயம் வந்து தாவரம் வந்து வாட நிலைக்கு உட்படும். எப்படி? ஓகே, அடுத்த பாயிண்ட் பார்ப்போம். தண்டு துண்டங்களின் வேர்க்கொள்ளல் தூண்டுதல். தண்டு துண்டங்களின் வேர்க்கொள்ளல் தூண்டுதல். இதில் பார்த்தீங்கன்னா தண்டு துண்டங்களின் வேர்க்கொள்ளல் செயல்முறை சிறப்பாக நடைபெறுவதற்கு சிறப்பு வெப்பநிலை அவசியமாகும். சிறப்பு வெப்பநிலை காணப்படும் போது வேர்க்கொள்ளல் செயல்முறைக்கு துணை புரியும் நொதியங்களின் தொழிற்பாடு தூண்டப்பட்டு தண்டு துண்டங்களின் வேர்க்கொள்ளல் தூண்டப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிறப்பான வெப்பநிலை வந்து இந்த ஒரு தண்டு பகுதிக்கு கிடைக்கப்பெறும் போது சரியா அந்த தண்டில் வேறு வளர்ச்சிக்கு துணை புரியக்கூடிய அந்த நொதி தொழிற்பாடு வந்து தூண்டப்பட்டு நொதி தொழிற்பாடு வந்து தூண்டப்பட்டு என்னது அந்த தண்டில் அந்த வேர்கள் தோன்றதுக்கு ஒரு தாவர தண்டில் காணப்படுகின்ற வேர் வளர்ச்சிக்கு துணை புரியக்கூடிய நொதி தொழிற்பாடு வந்து என்னது தூண்டப்படுது. அப்ப நொதி தொழிற்பாடு தூண்டப்படும் போது நடக்க போகுது, தாவர தண்டு வந்து வேர்க்கொள்ளல் ஆரம்பிக்க போகுது. அவை தாவர தண்டு வந்து வேர்க்கொள்ளல் சிறப்பாக தாவர தண்டில் வேர்க்கொள்ளல் சிறப்பாக நிகழ வேண்டுமானா என்ன நடக்கணும், என்ன இருக்கணும், சிறப்பு வெப்பநிலை வந்து நிறுவனம். அப்போ சிறப்பான வெப்பநிலை தாவர தண்டு கிடைக்கப்பெறும் போது அவர் வேர்க்கொள்ளல் வீதம் வந்து அதிகமாக காணப்பட போகுது. சரி பிள்ளை, ஓகே. அடுத்த பாயிண்ட் பார்த்தோம்னா விளைச்சலை உலர்த்துதல். விளைச்சலை உலர்த்துதல் பிள்ளை பார்த்தீங்கன்னா நாம் ஒரு நெற்பயிர்களை நாம் அறுவடை செய்கிறோம், இல்லாட்டி தானிய பயிர்களை நாம் அறுவடை செய்கிறோம். இந்த தானிய பயிரை அறுவடை செய்த பின்னாடி நம்ம என்ன செய்யணும், அதோட ஈரப்பதன அளவை குறைக்கிறது நாம் உலர்த்த போகிறோம். கட்டாயமாக உலர்த்துறதுக்கு என்ன தேவை, வெப்பம் தேவை. அவை பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், அறுவடை செய்த விளைச்சலை உலர்த்துவதற்கு வெப்பநிலை அவசியமாகும். உதாரணமாக நெல் அறுவடையின் போது அறுவடை செய்த நெல்லில் உள்ள ஈரப்பதனை குறைப்பதற்கு சூரிய வெப்பத்தில் விளைச்சல் உலர்த்தப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூரிய வெப்பத்தில் நாம் செய்த விளைச்சல் நம்ம உலர்த்தும் போது அதில் உள்ள நீர் சதவீதம் குறையும், நீரின் அளவு குறைப்போது. அப்போ நீரின் அளவு குறைஞ்சின்னா நம்ம விளைச்சலை வந்து அறுவடை செய்த விளைச்சலை வந்து பதப்படுத்துறதுக்கு நாம இலகுவாக இருக்கும். பதப்படுத்தும் போது ஏற்படக்கூடிய இழப்புகளை நாம இதன் மூலம் குறைச்சிக்கொள்ள முடியும். ஆகவே நம்ம அறுவடை செய்த விளைச்சலை வந்து உலர்த்துவதற்கு வந்து இந்த வெப்பநிலை வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணியாக இருக்குது. ஓகே, அடுத்த பாயிண்ட் பார்த்தோம்னா, அடுத்த பாயிண்ட் பிள்ளை வித்துக்கள் விளைச்சலை களஞ்சியப்படுத்த உதவுதல். பிள்ளை பார்த்தீங்கன்னா நாம அறுவடை செய்த நாம விளைச்சலை வந்து உலர்த்தி போட்டு நம்ம என்ன செய்யறோம், நாம களஞ்சியப்படுத்துகிறோம். அவன் களஞ்சியப்படுத்தும் போது சில விளைச்சலுக்கு வந்து ஒரு சிறப்பான வெப்பநிலை நாம களஞ்சியப்படுத்தினா தான் அதில் வந்து தொற்றுக்கு ஏற்படாது. அதே மாதிரி அறுவடைக்கு பண்ணி இழப்புகள் குறைச்சி நம்ம அதுலேருந்து அதிகமான வருமானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே விளைச்சல் நம்ம அறுவடை செய்து நாம உலர்த்தி போட்டு களஞ்சியப்படுத்தும் போது ஏற்படக்கூடிய பூச்சிப்பொடி தாக்கம் வந்து குறைவடையும். அதாவது சிறப்பு வெப்பநிலை நம்ம களஞ்சியப்படுத்தும் போது தான் இந்த ஏற்படக்கூடிய பூச்சி தாக்கங்கள், பூடை தாக்கங்கள் இதெல்லாம் குறைஞ்சி அறுவடைக்கு வந்து இழப்புகளை நாம குறைச்சிக்கொள்ள முடியும். ஆகவே நம்ம வித்துக்களை வந்து களஞ்சியப்படுத்துறதுக்கும் சரியா களஞ்சியப்படுத்துறதுக்கு வந்து எது சிறப்பான வெப்பநிலை நாம களஞ்சியப்படுத்தணும். அவை வித்துக்களை நாம சிறப்பான வெப்பநிலை களஞ்சியப்படுத்தும் போது ஏற்படக்கூடிய இழப்புகளை குறைச்சி கொள்ள முடியும். அவை வித்துக்கள் களஞ்சிய நிலையில வந்து வெப்பநிலை வந்து செல்வாக்கு செலுத்துது. எப்படி?
ஓகே, இப்போ நாம் வெப்பநிலையினுடைய செல்வாக்குகளை பார்த்தோம். அடுத்து நாம் அதிக வெப்பநிலை காரணமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம் அடுத்த எஸ்ஐகளில் பார்ப்போம். அடுத்த எஸ்ஐகளை நாம் சந்திப்போம்.